ஆராரிராரிரரோ ஆராரிராரிரரோ ஆராரிரோ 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 ஆராரிரோ. சின்னஞ்சிறு கண்மணியே செம்பவளவாய் மலரே, கண்மூடி தூங்கிடுவாய் தங்கமே. வற்றாத பேரழகே வட்டமுக வெண்ணிலவே, பட்டு வண்ண இமை மூடி உறங்காயோ செல்வமே. பட்டு வண்ண இமை மூடி உறங்காயோ செல்வமே. சின்னஞ்சிறு கண்மணியே செம்பவளவாய் மலரே, கண்மூடி தூங்கிடுவாய் தங்கமே. ஆத்தாவின் சேல வாங்கி அழகாக தொட்டில் கட்டி ஆரிரரோ நான் பாட விழி மூடு நேரத்திலே.
எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பரா இருக்கா? பாருங்க, எவ்வளவு வியூ எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? செமையா இருக்குல்ல? கொடைக்கானல், சின்ன கொடைக்கானல் மாதிரி தான். மழை பெய்யும் போது நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடம் அவ்வளவு அழகா இருக்கும். மழை பெஞ்சு முடிச்சதுனால இப்ப அழகா இருக்கு. ஆனா இங்க முக்கு அதிகம். ரேசிங் கார் மாதிரி முக்குல திருப்பி திருப்பி போட்டலாம்.
ஆத்தாவின் சேல வாங்கி அழகாக தொட்டில் கட்டி ஆரிரரோ நான் பாட விழி மூடு நேரத்திலே.
ஆனா முன்னாடி எவ்வளவு வந்தா அவ்வளவுதான். குழந்தைங்க சூப்பரா சைக்கிளிங் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும், செமையா இருக்கும்.
தொக்கம் ஏதும் விழாது காத்து கருப்பு அண்டாது, ஆத்தாவின் காவலிலே சுகமாக தூங்கு கண்ணே.
செமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எங்க அக்கா அம்மா வராங்க. எப்படி இருக்கே? சூப்பரா இருக்கா? Okay okay.
மாரியம்மன் கோயில் இந்த கோயில் இந்த பக்கம் தான் இருக்கு.
ஆத்தாவின் காவலிலே சுகமாக தூங்கு கண்ணே.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு.
சின்னஞ்சிறு கண்மணியே செம்பவளவாய் மலரே கண்மூடி தூங்கிடுவாய் தங்கமே.
எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பரா இருக்கு. எவ்வளவு எல்லாம் எவ்வளவு நிறைய வளைய வச்சாச்சு. ரோடு புதுசா அழகா போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்கு. அது இப்பதான் போட்டிருக்காங்க, அதான் ஓகே. இருந்தாலுமே மாசா இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு அழகா இருக்கு. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? கருத்த பெண்ணு தான், அதுக்கு இது கருத்த பெண்ணு, அதுக்கு கருத்த இந்த வாரம் பாருங்க. எங்க அம்மா உங்களுக்கு பேட்டி இப்ப சொல்லுவாங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க.
காளியம்மன் கோவில் மணி காற்றோடு கலந்து வந்து உன் காதில் தாலாட்டும் தங்கமே நீ கண்ணுறங்கு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பேச்சியம்மன் கோயில் மலை. இப்படி சூப்பரா இருக்கா? செமையா இருக்குல்ல வியூ? பாருங்க. இதான் பேச்சியம்மன் கோயில் மலை, சூப்பரா இருக்கும்.
காளியம்மன் கோவில் மணி காற்றோடு கலந்து வந்து உன் காதில் தாலாட்டும் தங்கமே நீ கண்ணுறங்கு.
வாவ், செமையா இருக்கு பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்குன்னு. ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த கேமரா, அதாவது போனோட கேமராக்கு அவ்வளவு அழகா தெரியுது.
வானம் கண்ணை மூடியதால் காரிருளும் சூழ்ந்ததம்மா. கானம் பாடும் பறவைகளும் கண் மூடி தூங்குதம்மா.
கொஞ்சம் கொஞ்சம் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்,
கானம் பாடும் பறவைகளும் கண்
எவ்வளவு சூப்பரா இருக்கு. இங்க வச்சு என்ன ஏதோ ஒரு படம் எடுத்தாங்களா? என்ன படம் பாத்து? கொம்பன் எடுத்தாங்க, அது ஓகே. அது உள்ளே ஓகே, இங்கேயே எடுத்தாங்களோ? கொம்பன் படம் எடுத்த ஸ்பாட் இதாங்க மக்களே. பாருங்க செமையா இருக்கு. இந்த கொம்பன் படம் எடுத்த ஸ்பாட்டுன்னு சொல்றாங்க, ஆனா எல்லாம் ஓகே. செமையா இருக்குல்ல friends? Thank you thank you. சொல்லுங்க எப்படி நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. Thank you thank you. இல்ல இல்ல இப்பதான் உள்ள கனமழை அதிகமாக போயிடா உள்ள உடல ஃப்ரெண்ட்ஸ். அதனால இருக்கிற அடுத்த வாட்டி எடுத்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே அடுத்த வாட்டி நம்ம வந்து பார்த்துக்குவோம். ஓகே வாங்க, நம்ம அங்கிட்டு வந்து அடுத்த போய் குளிப்போம்.